So இந்த மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி என்னெல்லாம் பண்ணுமா?
மீனராசிக்காரர்களை கேட்டோன்னு வச்சுக்கோங்க, உயிரை தர ஒரு ஒன்றும் இல்லைம்மா இந்த ஆறு மாச காலம்னு. பாவம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அவங்க சொல்ல முடியாத அடி வாங்குறாங்க. யாருன்னா மீனராசிக்காரங்க தான். எப்படி மகரம் கும்பத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணி லைஃபை ஐ மீன்ஸ் டைம் எக்ஸ்டெண்ட் பண்றாரோ, மீனத்துக்கு மட்டும் ரொம்ப ஃபாஸ்டா வந்துருவாரு. எதை கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான்.
ஓகே,
அடி கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான், நல்லது கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான், சந்தோஷம் கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான். அப்போ மீனம்ன்றது கடவுளோட பாதம். ஓ மீனராசிக்காரர்கள் கடவுளோட பாதத்தை போய் பிடிச்சுக்கும் போது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அழகா டேக்கிள் பண்ணிடுவாங்க. ரிசர்வான பர்சனா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய நண்பரோ அவங்களுக்கு கூட இருக்கிறவங்களோ அதற்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா அவங்க அதை கிரெடிட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கான அந்த ஊதியம் கிடைச்சிடும், அவங்களுக்கு அதற்கான வேலை கிடைச்சிடும். இவங்க அதை நினைச்சு நினைச்சு வெந்து நொந்து இதெல்லாம் தான் அவங்களுடைய கஷ்டமே.
ஏழரை சனி பத்தி பேசிட்டு இருந்தோம். முந்தின எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அடுத்தது வந்து எல்லாரும் மைண்ட் செட்லயும் ஒண்ணு ஓடிட்டு இருக்கோம், நாங்க வாங்காத அடி கும்பம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராசி நேயர்களுக்கு ஓடிட்டு இருக்கோம். அவங்க வேற யாருமே கிடையாது, மீன ராசி நேயர்கள் தான். அவங்க வாங்காத அடியும் இருக்காது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நிறைய பேர் ஹேண்டில் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி என்னெல்லாம் பண்ணுமா?
மீனராசிக்காரர்களை கேட்டோன்னு வச்சுக்கோங்க, உயிரை தர ஒரு ஒன்றும் இல்லைம்மா இந்த ஆறு மாச காலம்னு. பாவம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அவங்க சொல்ல முடியாத அடி வாங்குறாங்க. யாருன்னா மீனராசிக்காரங்க தான். இல்ல மீனம் ராசி வந்து ரொம்ப ஒரு மாதிரி சைலண்டான ராசி. தனக்குன்னு ஒரு வழி வச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா, அது யாருன்னா மீனராசிக்காரங்க. அவங்களுக்குன்னு ஒரு டெடிகேஷன் தனியா இருக்கும். அவங்க வந்து நான் போடுற வழி தனியா இருக்கும், நான் ஒரு ப்ரீ பிளான்டா அந்த மாதிரிலாம் போற ஆளு. ஆனா அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன்ஸ் அந்த இருபத்தி நாலுலயும் அந்த இம்பேக்ட் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சனி பகவான் எப்படி மகரம் கும்பத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணி லைஃபை ஐ மீன்ஸ் டைம் எக்ஸ்டெண்ட் பண்றாரோ, மீனத்துக்கு மட்டும் ரொம்ப ஃபாஸ்டா வந்துருவாரு. எதை கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான்.
ஓகே,
அடி கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான், நல்லது கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான், சந்தோஷம் கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான், எதை கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டு தான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபாஸ்ட்டு. ஃபாஸ்ட்டுன்ற போது என்ன அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டம் வந்து அவ்வளோ வேகமாக வந்திருக்கும். எந்த இடத்த எடுத்தாலும் அவங்களுக்கு சொல்ல முடியாத அடி வேதனை அப்படிதான் இருக்கும். அதுலயும் இந்த மீன ராசி மீன லக்னமா இருந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மீன ராசி மீன லக்னம் காரங்க வந்து ஒரு படிப்பாகட்டும், ஒரு வேலையாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், ஒரு ஃபேமிலி ஆகட்டும், எல்லாத்துலயுமே அடி வாங்கியிருப்பாங்க. எல்லாத்துலயுமே ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. எங்கேயுமே எங்களுக்கு ரிலீஃபே கிடைக்கலையே அப்படின்ற ஒரு மனவேதனை, மனக்குமுறல் கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கு ஒரே ஒரு அருள் மட்டும்தான். என்ன அப்படின்னா குருவோட அருள் இருக்கிறதுனாலதான் அந்த ஆறு மாதம் காலம் அவங்க உயிரையாவது கையில பிடிச்சிட்டு ஓடுறாங்க. புரியுதுங்களா? இப்ப கும்பம் மகரம் மற்ற ராசிக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா அவரோட அருள் கிடைச்சிருக்காது. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் குரு அருள் இருக்கிறதுனால அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுறாங்க. ஆனா அது எல்லாமே ஆஹ் கொஞ்ச நாளைக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. ஆனா அதுக்கேத்தா போல நம்மளுடைய நம்ம வாழ்க்கையை வழி நடத்திக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி போகும்போது இதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும்.
ஓகே.
விதியை பொறுத்த வரைக்கும் மாத்த முடியாதுப்பா, ஆனா அதை ஒரு மாடிஃபை பண்ணிக்கலாம் நம்ம.
ம்.
புரியுதுங்களா? பெரிய ஒரு பள்ளம் இருக்கு அப்படின்னும் போது தெரிஞ்சு போய் விழறது எப்படி இருக்கு, இல்ல ஓகே அதுல நம்ம எப்படி அந்த தாண்டி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்ன்றது எப்படி இருக்கு, அதை வந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும்.
ஓகே.
அதுக்கு மீனராசிக்காரங்களுக்கும் அதற்கான புத்தி கண்டிப்பாக இருக்கும். அவங்க ஒரு இன்டெலிஜென்ட்டு, அவங்க கொஞ்சம் நேர்மையானவங்க, அவங்க வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டும் கூட, ரொம்ப தனிமையை விரும்புறவங்க, அவங்க நிறைய வந்து நேச்சரோட பழகக்கூடியவங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ மற்ற ராசியில காலபுருஷ தத்துவம் பன்னெண்டாவது இடம்.
ம்.
எப்பயுமே இந்த காலபுருஷ தத்துவம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னும் போது நான் எப்படி எடுத்து பார்க்குறேன், என்னுடைய குருமார்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, முதல் வீடு கடவுளுடைய முகம், ஓகேவா, mesham னா.
ஓகே.
அப்போ மீனம்ன்றது கடவுளோட பாதம், ஓகேவா. ஓ மீன ராசிக்காரர்கள் கடவுளோட பாதத்தை போய் பிடிச்சுக்கும் போது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அழகா டேக்கிள் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஓகே. இப்போ சொன்னீங்க, இது வரைக்கும் சந்திக்காத பிரச்சனையே கிடையாது, உயிர் மட்டும்தாம்மா மிச்சமா இருக்கு அப்படின்ற மாதிரி. இவங்க வந்து இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க கூடுமா? நீங்க வந்து இந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க ஸோ அப்படின்னு ஏதாவது அட்வைஸ் பண்ணுவீங்களா?
ம் கண்டிப்பா இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் எல்லாம் ஏழரை சனி இருக்கும்போது பார்த்து பொறுமையா நிதானமா செய்யுங்கன்றது தான் ஒரு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்க ஆனா பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களோட ஜாதகத்துல பிஸ்னஸ் ரீதியா பண்ணலாமா வேணாமான்றது செக் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லை ஆல்ரெடி நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இருக்கிறது எப்படி அதை வச்சே போட்டு ஓட்டிட்டு போயிடுங்களே தவிர எக்ஸ் எக்ஸ்ட்ரா எதுவும் எஃபெக்ட் போடாதீங்க.
ஓகே.
ஒர்க் பண்றீங்கன்னும் போது உங்களோட மேலதிகாரியோ உங்களுடைய கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃபோட ஒரு லிமிடேஷனை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எந்த பர்சனல்ஸும் ஷேர் பண்ணிக்காதீங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாமே அவங்களுக்கான ஒரு ப்ளஸஸ். நீங்க இதை வந்து மோஸ்ட் மீனராசிக்காரங்க கிட்ட வந்து ரகசியம் வெளியில வாங்க முடியாது, அது வேற விஷயம். அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஷேர் பண்ண மாட்டாங்க, ஆஹ் யாரோடையும் பெருசா ஒட்டவும் மாட்டாங்க மீனராசிக்காரர்கள். மீனராசி மீன லக்னம் இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஜாலி டைப் மாதிரி தான் தெரிவாங்க. ஆனா அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரிசர்வ்டு ஒரு டைப்ல வச்சுட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட வாங்க முடியாது. ஆனா நான் இது ஒரு அட்வைஸா சொல்றேன், அது மாதிரி இது பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கா உங்களுக்கு எது கரெக்டு தவறுன்னு தெரியுதோ அதை பண்ணுங்க கண்டிப்பா.
ஓகே.
அதே மாதிரி தானம் கண்டிப்பா பண்ணுங்க. கண்டிப்பா தானம் பண்ணும்போது தான் நம்மளை சனி பகவான் கிட்ட இருந்து காத்துக்க முடியும். இது நான் சொல்லக்கூடிய ஒரு பெரிய அட்வைஸ்.
ஓகே. ஓகே. இவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி எப்ப மேம் முடியுது?
இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை விதவிதமா வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். நான் சொன்னேன் பாத்தீங்களா ஏற்கனவே, எந்த இடத்துல இருந்து எந்த மாதிரி பிரச்சனை வரும்னே சொல்ல முடியாது. நார்மலா இருக்கும், திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி புதுசு புதுசாக பிரச்சனை பிரச்சனை வரும். அதிலெல்லாம் தற்காத்து கொள்ளணும்னா அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். எந்த இடத்துலையும் காசை பேசாம அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இது பண்ணிட்டு ரிசர்வ் பண்ணிட்டு போகும்போது அதுல இருந்து காத்துக்கலாம் ஒண்ணு. அதே மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கான என்ன நட்சத்திரம்னு பார்த்தா அதற்கான காயத்ரி மந்திரம் சொல்லும் போது அவங்கள கண்டிப்பா அதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும் ஒண்ணு.
ஓகே.
செகண்டு, இதுல அவங்க மேஜரா சஃபர் ஆகக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்கம். கண்டிப்பாக இன்கம்ல கை வச்சிருக்கும், மனசுல கை வச்சிருக்கும். இது எப்படி மனசுல கை வைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு குடும்பம் ரீதியா கை வைக்கும், இல்ல நண்பர்கள் மூ- மூலியமா கை வைக்கும். நண்பர்கள் நல்லா இருப்பாங்க, இது பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மீன ராசி அஹ் மீன லக்னக்காரங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்கள் நல்லா வந்து அஹ் அ- அதற்கு டிசர்வான பர்சனா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய நண்பரோ அவங்களுக்கு கூட இருக்கிறவங்களோ அதற்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா அவங்க அதை கிரெடிட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கான அந்த அஹ், ஊதியம் கிடைச்சிடும், அவங்களுக்கு அதற்கான வேலை கிடைச்சிடும். இவங்க அதை நினைச்சு நினைச்சு வெந்து நொந்து இதெல்லாம் தான் அவங்களுடைய கஷ்டமே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லெசனா எடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய ஐந்து வருடம் நீங்க கொஞ்சம் அந்த மாதிரி தவறை பண்ணாம இதை ஒரு பாடமா எடுத்துட்டு போகும்போது நம்ம அதுல இருந்து தற்காத்து.
சூப்பர்.
மீனராசிக்காரங்க கேட்கும் போது மனம் தாங்க வெந்திருக்கும், ஸ்ட்ரெஸ் தாங்க அவங்களுக்கு.
ம்.
முதல்ல இன்கம்ல கை வச்சிருக்கும், நல்லா வந்துட்டு ரெகுலரா அந்த இன்கமும் கை வச்சிருக்கும் ஃபர்ஸ்ட். அடுத்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், அந்த இன்கம் நம்ம கட் ஆகும்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், கை வச்சிரும். அடுத்தது பாத்தீங்கன்னா மனம் நல்லா ஹாப்பியா, இன்னைக்கு காலையில ஹாப்பியா இருக்க மாதிரி இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா நாலு மணிக்கு என்னன்னு கேட்டா என்னவோ தெரியல, என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. இது எல்லாமே வரும். இதுல இருந்து இவங்க வந்து கொஞ்சம் இப்படிதான் நம்மளது கொஞ்சம் பார்த்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி வழிபாடு எடுத்துக்கும்போது சரியா இருக்கும்.
ஓகே. வழிபாட்டு முறை சொன்னீங்க. என்ன மாதிரியான வழிபாட்டு முறை பண்ணா இந்த ஏழரை சனில இருந்து கொஞ்சமாவது நம்ம தற்காத்துக்கலாம் அப்படின்னு?
ம். இப்போ உங்களுக்கு ஒரு நூறு ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன் பணம், உங்களோட இன்கம் இல்ல உங்க மாத சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த மாத சம்பளத்துல முதல் நீங்க உப்பு வாங்கிக்கோங்க.
ம்.
இன்கேஸ் இல்லை எனக்கு அது கூட இல்லை அப்படின்னா அதுல இருந்து ஒரு நூறு ரூபா இல்லை ஒரு ஐம்பது ரூபா எடுத்து உணவு வாங்கி கொடுங்க. அதை யாருக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னா ஆம், ரொம்ப ஏஜ்டு ஒரு அறுபது எழுபது வயது இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு. இந்த கோவில்ல இருக்கவங்களுக்குலாம் தயவுசெய்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. கோவில் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் அவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றதில்ல, தூக்கி போட்டு போய், ஏன்னா அவங்களுக்கு பத்து பேக்கெட் வருது, தூக்கி போட்டு போயிடுறாங்க.
ஓகே.
தயவு செய்து கோவில் இருக்கு, இது ஹாஸ்பிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி இடத்துக்கு இல்லை ஆசிரமம் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ், நூறுரூவா நீங்க தானம் கொடுத்தாலும் பரவாயில்ல, போய் தேடி கொண்டு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன ஒரு மாற்றம் வருதுன்னு பாருங்க. அதற்கப்புறம் இல்லையா அந்த நூறு ரூபாய்க்கு நீங்களே உங்க வீட்டுல சாதம் வடிச்சு தயிர் ரெடி பண்ணி காஞ்ச திராட்சை போட்டு கிளறி கொண்டு போய் பேக் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதற்கப்புறம் இந்த யாருக்காவது ஊனமுற்றோரா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வண்டி அந்த ஃபைவ் தௌசண்ட் செவன் உங்களால என்ன முடியுமோ பண்ணுங்க.
ம்.
செப்பல் வாங்கி கொடுங்க. பெட்ரோல் பங்க் இருக்கு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய யாராவது ஹேண்டிகேப்ஸா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தான் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய தாக்கத்தை கம்மி பண்ணும் கண்டிப்பாக.
ஓகே.
உங்களுடைய சனி ஏழரை சனியில இருந்து அதுல இருக்கக்கூடிய தாக்கத்தை கம்மி பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க.
நம்ம ஒருத்தரை ஹர்ட் பண்ணியிருப்போம், ஆனா நமக்கு பத்தா வரும். அது மட்டும் நம்ம வச்சுக்கணும்.
ஓகே.
நம்ம நினைச்சிருப்போம் நம்ம யாருக்குமே தப்பு பண்ணல, யாருக்குமே தப்பு பண்ணல, கிடையவே கிடையாது. நீங்க உங்க வீட்டு உறுப்பினரை கூட மூஞ்ச காமிச்சிருப்பீங்க ஒரு முறையாவது, ஆனா உங்களுக்கு வெளியில இருந்து அது பத்தா வரும்.
ம்.
அதுதான் சனி ஏழரையில நடக்கக்கூடிய விஷயமே அதுதான். ஸோ அந்த ஒண்ணு கூட பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே. ஓகே. இப்ப ஏழரை சனி இப்ப வந்து எல்லாரும் வந்து பெருமூச்சு விடுறதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு டம்ப் ஆகி போயிருப்பாங்க. இப்ப இந்த ஏழரை சனி எப்ப முடியும், எப்ப நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? ஏழரை சனி எப்ப முடியும்?
ஏழரை சனி முடியறதுக்கு இன்னும் காலம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆக முடியறதுக்கு காலம் இருக்கு.
அப்பா! ஓகே.
ஆனா ஆஹ் நீங்க வந்து அடுத்த ஒரு மூன்று வருடம் மூன்றரை வருடத்துல ஓரளவுக்கு ரிலீவ் ஆகலாம். இப்போ மேஷத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் rishabam போகும், ரிலீவ் ஆகலாம்.
ஓகே.
அது இதுலயும் உங்களோட தசா புத்தி காலம் உங்களுக்கு வந்து ஒத்து உழைச்சுது அப்படின்னா எல்லையே கேட்பாங்க, மேம் நீங்க சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து நல்லா இருக்குன்னு ஒரு நாலு பேர் கமெண்ட் அடி நம்ம மெசேஜ் போடுவாங்க நமக்கு.
ம்.
நான் சொன்னதுல தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்ட் பீப்புளுக்கு இருக்கும், மீதி பத்து பர்சன்ட்டுக்கு வேணா நடக்காம இருக்கலாம்.
ம்.
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தசா புத்தி காலம் நல்லா இருக்கும். அந்த தசா நடக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அந்த கிரகம் வந்து நல்ல இடத்துல இருக்கலாம், அந்த புத்தி வந்து நல்ல இடத்துல இருக்கலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி போகுமே தவிர எல்லாருக்குமே அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஓகே. இப்ப தசாபுத்தி சொன்னீங்க இல்லையா?
ம்
இந்த தசாபுத்தி வந்து இந்த ஏழரை சனியில அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு தசை போகும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டினா பேலன்ஸ்டாக போகும் ஓரளவுக்கு, ரொம்ப ஆகவும் இருக்காது, ரொம்ப ஓகவும் இல்லாமல் போயிடும். குரு போகும்போதும் அப்படி இருக்கும், சனி போகும்போதும் அப்படி இருக்கும். சனி த குரு தசை சனி புத்தி போகும்போதும் அப்படி இருக்கும்.
ம்.
இதுல உங்களுக்கு எப்போ பிரச்சனை பண்ணும், எந்த தசை போகும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை போகும்போது பிரச்சனை கொடுக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? சுக்கிர தசை போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க. சுக்கிர தசை வந்து எப்போ நடக்குது, அதோட புத்தி, அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு, எந்த வீட்டுல இருக்காரு, எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பேலன்ஸ். எந்த வீட்டுல இப்போ இன்கேஸ் சுக்கிரன் வந்து ஆறுல இருக்காரு, இல்ல சுக்கிரன் வந்து ஏழுல இருக்காரு, சுக்கிரன் எட்டுல இருக்காருன்னா அது ரீதியான பிரச்சனை நம்ம கண்டிப்பா கொடுக்கும்.
ம். ஓகே.
ஸோ அந்த ரீதியான நமக்கு தொல்லையோ, அந்த ரீதியான பிரச்சனையோ, அந்த ரீதியான செலவுகளை நம்ம கொடுக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு அதுல இருந்து தற்காத்து கொள்ள முடியும். அப்புறம் உத்திரட்டாதி பார்த்தீங்க அப்படின்னும் போது சனி பகவான் ஓகேவா இருக்கும். சனி தசை நடக்கும்போது ஓகேவா இருக்கும். புதன் தசை புதன் தசை நடக்கும்போது நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும், பேலன்ஸ்டா போகும்.
ஓகே.
இப்போ இதுல வந்து கேது போகும்போது தான் அவங்க கேர்ஃபுல்லா இருக்கும். சனி நடக்கும்போது கேது போகும்போது புத்தி நடக்கும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து தற்காத்துக்கலாம். இல்லை அப்படின்னும் போது நமக்கு என்ன பண்ணோம்னா ஏற்கனவே நம்ம வந்து சனி ஏழரை சனியில எல்லாத்தையும் இழந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போய் உட்காந்துருக்கோம்.
ம்.
இல்லை இந்த கேது போகும்போது என்ன பண்ணோம்னா நமக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வாய்ப்பையும் கட் பண்ணி விட்டுரும்.
ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னா அடுத்த இடத்து அடுத்த நாள் அந்த இடத்துக்கு நம்ம போக விடாத அளவுக்கு கட் பண்ணி விட்டுடும். ஸோ இது இந்த வாய்ப்புகளை வந்து தடுக்கக்கூடியது கேது பகவான்.
Okay.
ஸோ அப்படி இருக்கும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிட்டோம்னா சரியா இருக்கும். ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா புதன் ரொம்ப நல்லாவே இருக்கும். புதன் தசை போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் கே புதன்ல கேது போகும்போதும் நல்லா இருக்கும். இது அவங்களுக்கு எங்கே நல்லா இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில சூரிய புத்தி போகும்போது ப்ராப்ளம் கொடுக்கும்.
Okay.
So அப்போ மட்டும் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த மாதிரி அந்த தசா புத்தி நடக்கணும் அந்த கொஞ்சம் பீரியட்ல தான் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒன்று ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லை அந்த சூரியன் எங்கே இருக்காரு, எந்த வீட்டில் இருக்காரு, அவங்களோட ஏஜ் குரூப்பையும் நம்ம பார்க்கணும். இப்போ அவங்க வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே இருக்காங்கன்னா சூரியன் போது நம்ம வேலையெல்லாம் குறிக்கும். ஸோ அவங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ஸை குறிக்கும், அவங்க அப்பாவை குறிக்கும்.
Okay.
ஸோ அதிலெல்லாம் அது கைவிக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பார்த்துக்கிட்டா அதுலேருந்து அவங்க தற்காத்து கொள்ள முடியும்.
சூப்பர். அதாவது கிட்டத்தட்ட இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது உங்களுக்கு மீனராசி.
ஆமாம் ஆமாம்.
அதாவது இது வரைக்குமே அவங்க வந்து பெரும்பு பெருமூச்சு விட முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஐந்து வருடங்கள் இருக்கு அப்படின்றப்போ நீங்க ஒரு சூப்பரான விஷயம் சொல்றீங்க. என்ன பண்றோமோ இல்லையோ, தானம் பண்றதும் தர்மம் பண்றதும் எப்பவுமே நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மீனராசினியர்களுக்கு வந்து ஒரு ஓகே.
அதுலேயும் மீனராசி இன்னொன்று கூட பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா டெய்லியுமே காக்காக்கு வந்து காலையில சாதம், காலையில அவங்களால முடிஞ்ச கொஞ்சம் சாதத்துல எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று ஊற்றி வைக்கலாம்.
ஓகே.
நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கணும்னு ரொம்ப சிறப்பு, சூப்பர். வடித்த சாதத்தை தான் வைக்கணும், பழைய சாதம் வைக்கக்கூடாது காக்காவை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அப்படி இல்லை என்னால் காலையில் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், வேலைக்கு போகணும், என்னால் முடியல அப்படின்றவங்க ஒரு மிக்சர் வாங்கி கொட்டி வச்சுக்கோங்க டப்பால.
ஓகே.
காலையில் உங்கள் கையால் அதை எடுத்து மனசில் ப்ரே பண்ணிட்டு போட்டு விட்டுடுங்க. ரொம்பவே சிறந்ததாக இருக்கும் அதை பண்ணும்போது.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சும்மாவா சொல்லியிருக்கேன். Super super. Thank you so much ma'am.